திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருமுறைகளின் உயர்வு. அன்பே சிவமாய் வாழும் சிவநேயச் செல்வர்களுக்கு உலக மொழிகளுள் தமிழ் உயர்தனிச் செம்மொழியாகும். அம்மொழியில் தோன்றிய திருக்குறள் நீதிநூல், திருமந்திரம் தத்துவச் சுரங்கம், திருப்புகழ் சங்கத் தமிழ்ப் பெட்டகம், திருவருட்பா சன்மார்க்க வேதம், திருவாசகமோ இறை உணர்வின் இமயம். சிவனடியார்களுக்கு வேதமாகக் கருதப்படுவது பன்னிரு திருமுறைகள். தமிழ் வேதங்களாகிய தேவாரத் திருமுறைகள் இறைவன் எம்பெருமான் சிவபெருமானால் அவர் அடியார்கள் மூலம் அருளப்பட்டவை. தமிழ் வேதங்களாகிய தேவாரத் திருமுறைகள் இறைவரால் விரும்பிக் கேட்கப்பட்டவை. தேவாரத் திருமுறைகளை விரும்பியே இறைவர் பொற்காசு கொடுத்தார். தேவாரத் திருமுறைகளால் பெற முடியாத பேறுகள் உலகில் யாதுமில்லை. முன்னைப் பழம்பொருட்கும் முன்னைப் பழம்பொருளாகிய சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டும் அவரது கருணை வெள்ளத்தில் மூழ்கித் திளைத்த அருளாளர்கள் தாம் பெற்ற பேரின்பத்தினை நாமும் பெறுதல் வேண்டும் எனும் உயர்ந்த நோக்கத்துடன் அருளியவைதாம் தமிழ் வேதங்களாகத் திகழும் தேவாரத் திருமுறைகள். 2ஆம் நூற்றாண்டு முதல் 12ஆம் நூற்றாண்டு வரை தமிழகத்தை தோத்திரப் பாடல்களால் மூழ்கச் செய்தவர்கள் 27 திருமுறை ஆசிரியர்கள். இவர்களின் அருட்பாடல்களை 12 திருமுறைகளாக தொகுத்துள்ளார்கள். 27 தமிழ் வேத ஆசிரியர்களும் 12 வேதங்களும். 1. திருஞான சம்பந்தர் முதல் 3 திருமுறைகள். 2. திருநாவுக்கரசர் 4, 5, 6ஆம் திருமுறைகள். 3. சுந்தரமூர்த்தி நாயனார் 7ஆம் திருமுறை. 4. மாணிக்கவாசகர் திருவாசகம் திருக்கோவையார் 8ஆம் திருமுறை. 5. திருமாளிகைத் தேவர், சேந்தனார், கருவூர் தேவர், பூந்துருத்தி நம்பி, காட நம்பி, கண்டராதித்தர், வேணாட்டடிகள், திருவாலியமுதனார், புருடோத்தம நம்பி, சேதிராயர் ஆகிய 9 அருளாளர்கள். திருவிசைப்பா திருப்பல்லாண்டு 9ஆம் திருமுறை. 6. திருமூல நாயனார் திருமந்திரம் 10ஆம் திருமுறை. 7. திரு ஆலவுடையார், காரைக்கால் அம்மையார், சேரமான் பெருமான், ஐயடிகள், காடவர்கோன், பட்டினத்துப் பிள்ளையார், நக்கீரதேவ நாயனார், கல்லாட தேவநாயனார், கபிலதேவ நாயனார், பரணதேவ நாயனார், இளம்பெருமான் அடிகள், அதிராவடிகள், நம்பியாண்டார் நம்பி ஆகிய பன்னிருவர் 11ஆம் திருமுறை. 8. சேக்கிழார் சுவாமிகள் 12ஆம் திருமுறை பெரிய புராணம். தேவாரம் எனும் சொல் இறைவன் மீது அன்பு தேவாரம் தே தேவன் இறைவன், வாரம் அன்பு உண்டாகும்படி செய்வது என்றும் இறைவனுக்கு என்றும் வாடாத பாமாலையாகச் சூட்டப்பட்டவை என்றும் இரு பொருள்படும். எனவே திருமுறை எனும் சொல் நிலையான முத்திச் செல்வத்தினை உலக மக்கள் எளிதில் பெறுதற்கு உதவும் நூல் என பொருள்படும். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியாய் விளங்கும் சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் மேலே கூறியுள்ள 27 அருளாளர்களும் ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் என்று மாணிக்க வாசகரும், இறைவன் தன்னை அவனுடைய பணியாளாக்கி தமிழ் மாலை பாடுவித்தான் என்று அப்பர் பெருமானும் அருளியுள்ளதால் இதனை நன்கு உணரலாம். நாயேன் முன்னை பந்தமறுத்து ஆளாக்கி பணிக்கொண்டு ஆங்கே பண்ணிய நூல் தமிழ் மாலை பாடுவித்து என் சிந்தை மயக்கறுத்த திருவருளினானே என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் தன்னை இறைவன் ஆட்கொண்டருள் புரிந்தான் என்கிறார். மண்ணில் மேல் மயங்கி கிடப்பேனை வலிய வந்தெனை ஆண்டு கொண்டானே. இவ்வாறு இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட அருளாளர்கள் பாடிய பாக்கள் யாவும் இறைவனே இந்த அருளாளர்கள் மூலமாக பாடியவை ஆகும். இதனை திருஞான சம்பந்தர் பாலனாம் விருத்தனாம் பசுபதி தானாம் பண்டு வெங்கூற்றுதைத்து அடியவர்களுக்கருளும் காலனாம் எனதுரை தன் துறையாக கனலெறி அங்கையில் ஏந்திய கடவுள் முதல் திருமுறை என்று அருளியுள்ளதை நன்கு நாம் சிந்தித்தல் நலமாகும். 3 வயதில் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு தமிழ் வேதங்களை பாடிய சம்பந்த பெருமான் நான் பாடிய பாக்கள் யாவும் பசுபதியாகிய சிவபெருமான் அருளியதே என்கிறார். ஆக நாமெல்லாம் உய்வடையும் பொருட்டு சிவபரம்பொருள் தக்க ஆன்மாக்களை வலிய வந்து ஆட்கொண்டு அவர்கள் மூலமாக அருளிய பாக்கள் தாம் தமிழ் வேதங்களாகிய தேவார திருமுறைகள். இதனால் தான் இன்றும் திருமுறை பாக்களை பக்தியுடன் பாராயணம் செய்வோரும் பக்கம் நின்று அன்புடன் கேட்போரும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்ந்து இம்மையே சிவலோகம் அடையப் பெறுகிறார்கள். இந்த திருமுறைகளை தமிழ் வேதங்கள் என்கிறார் தெய்வ புலவர் சேக்கிழார். திரு முன்பு தாழ்ந்தெழுந்து நின்று தமிழ் வேதம் பாடினார் தாளம் பெற்றார். சம்பந்தர் புராணம் பாடல் 260. பண்ணு தமிழ் மறையாம் பதிகம் பாடி திருக்கடை காப்பு சாத்தி சம்பந்தர் புராணம். அக்கறை பரமர்பால் அன்புறும் பரிவு கூர் மிக்க சொற்றமிழினால் வேதமும் பாடினார். சம்பந்தர் புராணம் பாடல். பழுதில் சீர்திரு பரிதி நன்னியமும் பணிந்தாங்கு எழுது மாமறையாம் பதிகத்திசை போற்றி. சம்பந்தர் புராணம் பாடல் 375. நமது தேவார திருமுறைகள் யாவும் தமிழ் வேதங்கள் என்று சேக்கிழார் பெருமான் கூறியுள்ளது ஆழ்ந்து சிந்திக்க வேண்டியதாகும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.